மீனா பயங்கர கோவமா ஷெட்டாண்ட வராங்க. வந்த உடனே அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுறாங்க. இங்க பாருங்க, எனக்கு அவர் காரை வித்துட்டாரு, ஆட்டோ தான் ஓட்டுறாருன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனா காரணம் எதுவுமே தெரியாது. நீங்க இப்ப காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட மீனா கேட்குறாங்க. அதுக்கு அவர் யோசிக்கிறார், சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, என்ன நடந்துச்சு? ஆனா அவர் எந்த உண்மையும் என்கிட்ட சொல்லலை, அதனால தான் நானே வந்து நேர்ல கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. இல்லைம்மா, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சிட்டிக்கிட்ட பணம் வாங்கிட்டு இருந்தோம் வட்டிக்கு. அவன் என்ன பண்ணா, ஒரு நாள் வந்து எல்லாரோடைய பணத்தையும் இன்னும் மூணு நாளில் கொடுத்துடணும், அப்படி பணம் கொடுக்கலனா எல்லாரோட காரையும் நான் தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டான். இது எல்லாத்தையுமே நாங்கள் முத்துக்கிட்ட சொன்னோம். முத்து பயங்கரமாக ஃபீல் பண்ணான். என்ன பண்ண போறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, கார் இல்லைன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதே, உங்கள் அஞ்சு பேரோட காரு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவனோட காரை விற்று மொத்த பணத்தையும் கொண்டு போய் அந்த சிட்டி கிட்ட தான் கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாத்துக்குமே காரணமே அந்த சிட்டி தானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக போகிறாங்க. அங்கே சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, என்னோட வீட்டுக்காரோட எதுக்கு ஏதாவது வந்த நீ அவ்வளோதான், நீ உன்னால அவருக்கு ஏதாவது பிரச்சனை இனிமே வந்தது நான் சும்மாவே உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கர கோவமா சிட்டியை திட்டுறாங்க. திட்டிட்டு அங்கேருந்து போறாங்க. அப்போ சிட்டி சொல்றான், எவ்வளோ தைரியம் இருந்தா இங்கே வந்து இவ்வளோ கத்து கத்திட்டு போகும். கண்டிப்பா முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாது, வாழவும் விடக்கூடாது. சரின்னு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்க அவங்கெல்லாம் சொல்றாங்க. ஏன் முடியாது, நம்ம கையில தான் சத்தியா இருக்கான்ல, அவனை வச்சு இவங்க ரெண்டு பேருமே நம்ம பிரிக்கணும். எவ்வளோ தைரியம் தான் என்னோட ஆஃபீஸ்க்கே வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி பயங்கர கோவமா சொல்றாரு. மீனா வீட்டுக்கு வராங்க. வந்து முத்துக்கிட்ட பேசுறாங்க. இங்க பாருங்க, நீங்க எது வேணா பண்ணிட்டு போங்க, நான் உங்களை எதுவுமே கேட்க போறது கிடையாது. ஆனா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நீங்க ஆட்டோ ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியும், ஆனா இது எல்லாமே நல்லதுக்கு தான் பண்ணியிருக்கீங்க, முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லுங்க, வேற ஒன்றும் உங்களை கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்துக்கிட்ட சொல்றாங்க. முத்து எதுவுமே பேசல, அப்படியே அமைதியா நின்னுட்டு இருக்காரு.